ஆகஸ்ட் 14. இன்றைய புனித புனித மேக்ஸ்மிலியன் கோல்பே, போதை மருந்துக்கு அடிமையானவர்களின் பாதுகாவலர் என்று அழைக்கப்படுகிறார். ஜூலியஸ் மற்றும் மரிய கோல்பே ஆகியோரின் அருந்தவ புதல்வராக போலந்து நாட்டில் 1894 ஜனவரி 8 அன்று பிறந்தவர் இவர். சிறு வயது முதலே கீழ்ப்படிதல் மற்றும் நற்பண்பினை வளர்த்து கொண்ட மேக்ஸ்மிலியான் அன்னை மரியா மீது அளவற்ற பற்று கொண்டிருந்தார். தனது வீட்டிலுள்ள அலமாரிக்கு பின்னால் அன்னை மரியாவின் படம் இருந்தது. அதன் முன் மண்டியிட்டு எப்போதும் ஜெபிக்கும் வழக்கம் உடையவராக விளங்கினார். அவ்வாறு ஒருமுறை ஜெபித்துக் கொண்டிருந்த போது அன்னை கன்னி மரியா மேக்ஸ்மில்லியனுக்கு காட்சி கொடுத்தார். அன்னை தம் கைகளில் இரண்டு கிரீடங்களை வைத்திருந்தார். ஒன்று வெள்ளை நிறம், மற்றொன்று சிவப்பு நிறம். அன்னை மரியா மேக்ஸ்மில்லியனை அன்புடன் நோக்கி, இவ்விரண்டு கிரீடங்களில் உமக்கு எது வேண்டும்? வெள்ளை நீ எப்போதும் தூய்மையில் நிலைத்திருப்பாய் என்பதை குறிக்கிறது. சிவப்பு நீ மறைசாட்சியாக இறப்பாய் என்பதை குறிக்கிறது என்றார். மேக்ஸ்மில்லியன் எவ்வித தயக்கமும் இல்லாமல், அன்னையே, நான் இரண்டையுமே தேர்ந்தெடுக்கிறேன், இரண்டையும் எனக்கு கொடுங்கள் என்று கூறினார். அதன் பிறகு இன்னும் அதிகமாக கீழ்ப்படிதலுடனும் தாழ்ச்சியுடனும் வாழ ஆரம்பிக்கிறார் மேக்ஸ்மில்லியன். அருகாமையில் வாழும் ஒவ்வொருவருக்காகவும் துடிக்கும் இதயமுள்ளவர்கள் இறைவனில் இன்பம் துய்ப்பார்கள் என்பது இப்புனிதரிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடமாக இருக்கிறது.